கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா நம்ம நிறைய பாலியல் வழக்கு பத்தி பார்த்துட்டே வர்றோம். அதுலயும் பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் கிருஷ்ணகிரியில அந்த 2000 அடி மலையில இருக்க அந்த தீன் ஹர்ஷத் பாஷா அந்த மசூதிக்கு போன ஒரு பெண்ணை ஒரு ஜோடியோட போயிருக்காங்க. அதுல அந்த பெண்ணை 4 பேர் கொண்ட கும்பலை வந்து ரேப் பண்ணி நிறைய நகையை பணத்தெல்லாம் புடுங்கிட்டு அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது ஆக்சுவலாக பார்த்தா அது பஸ் ஸ்டாண்டு பேக் சைடு இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ஆமாம், ரொம்ப அழகான மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல.
நல்ல விவசாயம் சார்ந்து முட்டைக்கோஸ்லாம் அங்கே இருந்தால் உற்பத்தி ஆகுது. ரோஜா பூ வருது நமக்கு. ஆனால் கிளைமேட்டு வெதர் என்னோட சூளகிரி தாண்டிட்டீங்களா பெங்களூர் கிளைமேட் வரும், சூப்பராக இருக்கும் அந்த கிருஷ்ணகிரி.
ஆமா,
அதான் மாவட்ட தலைமை. இது ஓசூருக்கு தலைமை அதுதான் மாவட்டம் தான். இன்னும் ஓசூர் பிரிக்கலை. அந்த பஸ் ஸ்டாண்டு பேக் சைடு இருக்க இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த 1639 வருஷம் ஆயிட்டு அந்த அந்த தர்கா உருவாகிய
தர்கா வந்து தீன் ஹர்ஷத் பாஷா தர்கா.
தீன் அர்ஷத் பாஷா அவரை வந்து அவரோட நினைவாக தான் அந்த தர்கா இருக்குது, வழிபாடு இருக்குது. 2000 அடி கடல் மட்டத்துலேருந்து உயரம், கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல எவ்வளோ ஹைட் இருக்கும்னு. அது எப்படி ஏறினாங்கன்னே தெரியல. ஸ்டெப்ஸு தான் ஃபுல்லாகவே ஏறி ரொம்ப வர முடியாது, ஏறி தான் போகணும், நடந்து தான் போகணும்.
பைக்ல போக முடியாது சார்.
நடந்து தான் ஏறி இருக்காங்க இவங்க.
ஓ, ஆ,
பைக்கெல்லாம் போகிறதுக்கு அதில் ஆப்ஷன் கிடையாது. அதில் இவங்க நடந்து தான் ஏறி இருக்காங்க ரெண்டு பேரும். இவங்கள்ட்ட பைக் இல்லையே, நடந்தானே போயிருக்க முடியும். பைக் இருந்தால் கூட சொல்லலாம். இந்த பசங்களுமே கீழே வந்தானே பைக் எடுத்துகிட்டு ஓடுறானுங்க.
ஆமா ஆமா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு,
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் திருப்பத்தூர் பகுதியை சார்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் அப்படின்னு தான் இது வரைக்கும் முதல் கட்ட ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாங்க. போலீஸே வந்து திருப்பத்தூரில் வந்து தான் இது வாங்கிட்டு போயிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு போயிருக்காங்க.
ஸ்டேட்மெண்ட்.
இவங்க ரெண்டு பேரும் மதிய உச்சி வெயில் 12 மணி வாக்கில் மேலே ஏறி இருக்காங்க. கலையரசன், அபிஷேக், சுரேஷ், நாராயணன் இந்த போதை ஆசாமிகள் அங்கே வந்து உள்ளே பூந்துருக்காங்க. உள்ளே பூந்தோன்னே நல்லா போதை, நிறைய போதையில் இருந்திருக்கானுங்க.
ஓ,
உடனே இவங்கள்ட்ட வந்து என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க, எந்த ஊர் நீங்கன்னு கேட்டிருக்கானுங்க. இவங்க டக்குன்னு சொல்லிருக்காங்க, நாங்கள் வெளியூருங்க, திருப்பத்தூர் அப்படின்னா. இங்கே என்ன பண்ணுறீங்கன்னா பேசிகிட்டு இருக்கோன்னு இருக்காங்க. சொல்லிவிட்டு இவங்க கொஞ்சம் பார்க்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க, நல்லா போதையில இருக்கான்னு தெரிஞ்சுட்டு.
போதையில் இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும்ல சூழ்நிலை சரியில்லைன்னு.
ஆமா,
அந்த இதில் வந்து நான் உடனடியாக கலையரசன், அபிஷேக், சுரேஷ், நாராயணன் இதில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க அத்தனை பேரும் அந்த கூட வந்த மென்னை அடித்து நிர்வாணப்படுத்தி உட்கார வச்சுட்டாங்க, ஓடாமல் இருக்கிறதுக்கு. எனக்கு தெரிஞ்சது அவனுக்கு முதல் அஃபென்ஸாலாம் இருக்க வாய்ப்பு இல்லை.
ரெகுலரா அங்க நடக்க முடியும் அந்த சம்பவம்.
விசாரிக்கணும், யாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு அருமையான எப்படி சொல்கிறது, ஒரு திட்டமிடுதல், ஒரு க்ரைமை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறது இருக்குல்ல, அதில் பிளானாக பண்ணுறாங்க. துணிமணி இருந்தால் தானே ஓட போகிற நீ.
ஆமா.
துணிமணி பிடிக்கிட்டா எங்கே ஓடுறது, யாரை கூப்பிடுறது, நிர்வாணம் ஓட முடியாது. அதை தான் போலீஸ் ஸ்டேஷனில் சட்டியோட உட்கார வச்சிருவாங்க.
ஓ,
நீ ட்ரெஸ் இருந்தால் ஓடிடுவே, விழுந்து ரோட்டில் விழுந்து ஓடிடுவேன். ஜட்டியோட ஓடுனீன்னா துரத்துறது ஈஸி. இப்படி இப்படி இப்படின்னு யாரும் நிர்வாணமாக ஜட்டியோட ஓட மாட்டாங்கல்ல. இது வந்து காவலர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான், எதுக்காக ஜட்டியோட உட்கார வைக்கிறீங்க அப்படின்னப்ப ஓட மாட்டான் வெளில எழும்பி.
ஓகே ஓகே. ஆனா சட்டத்துல அது இடம் இல்லை சார், அந்த மாதிரி ஜட்டியோட உட்கார.
இடம் இல்லை, யாரையும் யாரையும் நிர்வாணப்படுத்துறது, யாரையும் நிர்வாணப்படுத்துறதுலாம் இடம் கிடையாது. சட்டம் முழுசாக வச்சு எக்ஸிக்யூட் பண்ண முடியாது நிறையாளர், வேறு வழி இல்லை. சில சில சூழல் அப்படி தான். லாக்கு போடக்கூடாது, செயின் லாக் போடக்கூடாது, போடுறாங்களே.
கோர்ட் வாசல் வச்சு தான் கைட்டு விடுவாங்க, அது வரைக்கும் செயின் லாக் போட்டு தான் இருப்பாங்க.
ஆமா,
இவங்க நிர்வாணப்படுத்தி உட்கார வச்சோன்னா அவர் அருணாக்குடி வெள்ளி அருணாக்குடி அதையும் கத்தியால் நைஃபால் வீசி எடுத்துட்டானுங்க.
வெள்ளி அருணாக்குடி போல
எடுத்துகிட்டு இந்த பெண்ணை நிர்வாணப்படுத்தி கத்தி முனையில் நிர்வாணப்படுத்தி சுரேஷும் நாராயணனும் செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணுறானுங்க. பண்ணின பிறகு இந்த அதை வீடியோ எடுக்கிறானுங்க. முதல்ல நிர்வாணமாக இருக்கிறதையும் வீடியோ எடுக்கிறானுங்க. பிறகு இவங்க செக்ஸுவல் இன்டர்கோர்ஸ் பண்ணதையும் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து நீ எங்கேயாவது சொன்னீங்கன்னா வெளியில் போய் சொன்னால் அந்த வீடியோ லீக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்கிறானுங்க.
போலீஸ்லையும் சொல்லக்கூடாதுன்னு.
இது இவ்வளோ இவ்வளோ பிளான் பண்ணி பண்ணுறவன் போதையில் பண்ணிட்டான்னு சொல்லுவீங்களா? ரொம்ப திட்டமிடுதல் இருந்திருக்கு இதில் இவனுடைய.
கண்டிப்பா இதே மாதிரி பல ஜோடிகள் அங்கே சிக்கியிருக்கோம்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். இதெல்லாம் ஃபஸ்ட் இன்சிடெண்ட்டாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகர் மேட்ரு பூதம் மாதிரி கிளம்பிட்டு இன்னைக்கு புதுசாக போட்டிருக்காங்க.
ஆமா, கிட்டத்தட்ட 7 வழக்கு இன்னைக்கு பதியப்பட்டிருக்கு.
கொள்ளையே அடிச்சிருக்கான் பூந்து பள்ளிக்கரணை பகுதிகளில் கொள்ளையடிச்சு அந்த படத்தில் சொகுசு கார் வாங்கியிருக்கான், வீடு கட்டியிருக்கிறான், பிரியாணி கடை வச்சிருக்கிறான். பாருங்க, அப்படியே போயிட்டே இருக்கு பாருங்க.
ஆமா,
அப்போ நான் அவனுக்கு முதல் இன்சிடென்ட் இல்லைன்னு ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட சொன்னேன்.
கண்டிப்பா நம்ம தான் பேசணும்.
நம்ம தான் பேசணும், உங்கள் சேனல்லாம் பேசணும். முதல் இன்சிடெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கத்தி வச்சுருக்கோம் வந்து உடம்புல கீறிட்டான்னா அது இன்சிடென்ட் அதோட நின்று போயிடும். கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போகணும். ஹாஸ்பிட்டலுக்கு என்னங்கன்னா மேட்ரு சுத்தமாக பேக் ஃபயர் ஆக ஆரம்பிச்சிடும். கத்தி இன்னொன்றும் யாரையுமே எதுவும் பண்ணல பாருங்க. இவங்க கத்தி வச்சுருந்துருக்கானுங்க, ஆனால் உங்களை உடம்புல கீறலையே.
ஆமா, கத்தையை காட்டி மாட்டி இருக்கானுவ, கம்மலை கட்டு இதை அருணாக்கடி அறுத்துருக்கானுவ.
உன்னை பாலியல் அபியூஸ் பண்ணிட்டு 3000 ரூபா பணத்தை 3000 ரூபா பணம் வச்சுருக்காங்க, அதையும் எடுத்துகிட்டு இருக்கானுங்க. 7000 ரூபா ஜிபேல இருந்திருக்கு, அதையும் பிடிங்கிட்டு இருக்கானுங்க. பிடிங்கிட்டு வித்தவுட்டாக விட்டானுங்க. ட்ரெஸ் எடுத்துகிட்டு அவனுங்க கீழே வந்து அந்த பசங்க ஓட்டானுங்க. இவங்களும் வந்து கீழே வந்து நடந்தது அக்கம் பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. கெஞ்சிருக்கு அந்த பொண்ணு, என்னை விட்டுருங்க என்னை விட்டுருங்க விட்டுருங்க.
ஐயோ,
கேட்கவே இல்லை அந்த பயிலுவ, சுத்தமாக கேட்கல. கீழே வந்து இவங்க அக்கம் பக்கத்தில் சொல்லி கதறி இருக்காங்க. கதறிட்டு பஸ்ஸுக்கும் காசு இல்லை, இவங்களுக்கு ஊருக்கு வர்றதுக்கும் காசு இல்லை, சுத்தமாக டோட்டலாக பிடிங்கிட்டானுங்க, எல்லாத்தையும் உருவிட்டாங்க.
ஜிபே போய் எல்லாத்தையும் உருவிட்டாங்களே.
அப்புறம் நியூஸ் வெளிக்காகி ஊர்வாசிகள் சொல்லி அப்புறம் காவல்துறையினர் வந்து திருப்பத்தூரில் வந்து அவங்கள்ட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் தலைமையிலான குழு அங்கே போகிறாங்க. போயிட்டு முதல் விஷயம் அங்கே லொக்கேஷன் எடுக்கிறாங்க. அங்கே யார் இந்த 12 மணிலேருந்து எத்தனை பேர் செல்லு இருந்துன்னா யார் 4 பேர் ப்ளஸ் இவங்க 2 செல்லு தானே.
ஆமா, மொத்தம் 6 செல்லு தான் இருந்திருக்கான்.
பாருங்களேன், விஞ்ஞானம் வளர்ந்துருக்கிறது இது கூட தெரியல உங்களுக்கு. நம்ம எங்கேயுமே தப்பிக்க முடியாது. நிறையா இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சுருக்கோம் நம்ம. செல்ஃபோன் லொக்கேஷன் எடுத்தோன்னே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் கேஸ் அப்பயே க்ளோஸு. கீழே சிசிடிவி பார்த்தா ஒருத்தன் 2 பேர் ஒரு பைக்கிலையும், ஒருத்தன் ஒரு பல்சர் பைக்கிலையும், இன்னொருத்தன் ஒரு பைக்கிலையும் கிளம்பி போகிறானுங்க. மறுபடியும் இவங்களை தேடி போகல ஒரு காட்டுப்பகுதியில் சுரேஷ் நாராயணன் அங்கே இருக்கிறானுங்க. ஃபஸ்ட்டு கலையரசன் அபிஷேக் வந்து வீட்டை வந்து அரெஸ்ட் பண்ணி நைட்டை தூக்கிட்டாங்க.
நைட்டே தூக்கிட்டாங்க.
சுரேஷ் நாராயணன் தேடி போகல ஒரு காட்டுப்பகுதியில் பதுங்கியிருந்து கையில் கத்தி வச்சுருந்துருக்கானுங்க. கத்தியால் போலீஸை தாக்க முற்பட்டிருக்கானுங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டர் எச்சரிச்சிருக்காரு, இங்கே வந்துரு, உன் நல்லதில்லை உனக்கு அப்படின்னு. மீண்டும் அவனுங்க அட்டாக் மோடில் இருந்திருக்கானுங்க. கன் ஃபயரிங் மேலாக ஃபயர் பண்ணியிருக்காரு. அப்பயும் கையை தூக்கிட்டு வரல. பைகளை சுட்டா சராசரியாக உள்ளவங்க பயந்து வரணும், அப்பயும் வரல. அப்புறம் ஓட முறுப்பு சொன்னோன்னே காவலரை தாக்க வந்திருக்கான் சுரேஷ். நான் வந்தால் ரேப்பில் முக்கியம். அப்போ வந்து வலது காலில் முட்டிக்கு கீழே சுட்டிருக்காங்க போலீஸு. சுட்டு அவனுக்கு அவங்க கருணை உள்ளத்தோடு மருத்துவமனையில் கொண்டு போய் வைத்தியம் பண்ணுறாங்க. அடுத்தது நாராயணன் தப்பிக்க ஓடும்போது வழுக்கி விழுந்து வழக்கம் போல் மாவுக்கட்டு போட்டு வைத்தியம் மேற்கொள்ளப்படுகிறது.
வழக்கம் போல மாவுக்கட்டு.
விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. இதுதான் இது வரைக்கும் உள்ள அப்டேட்டு.
இல்லை சார், இப்போ ஒரு 2000 அடி தூரத்தில் வந்து இவ்வளோ ஹைட் இருக்கு, தனியாக போகிறமே ஒரு இது இருக்கா, பயம் இருக்காது அப்படி கேட்குறேன்.
இல்லை, அவங்களுக்கு முதல்ல அந்த இடத்த சொன்னது யாருன்னு தெரியணும்ல. ஏன்னா எத்தனையோ முறை கிருஷ்ணகிரி போயிருக்கோம், வந்திருக்கோம்.
ஆமாம்.
பட் அந்த இடம் உள்ளூர்வாசி. ஏன்னா அந்த அந்த கிரவுண்டு பிச்சுக்கு நடக்கிறதே ரொம்ப தூரம் நீங்கள் நான் போகணும்.
ஓ,
மலை அடிவாரத்துக்கு போகிறதே வந்து டவுனை விட்டு பஸ் ஸ்டாண்ட் பேக் சைடு. மலை பார்த்தா கிட்டக்க இருக்க மாதிரி தெரியும் நிறையா. ஆனால் கிட்டக்கெல்லாம் இருக்கு, நடக்க நடக்க போயிட்டே இருக்கும், எட்டி போயிட்டே இருக்கும்.
நடக்க நடக்க ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும்.
அப்போ 2000 அடி உயரத்துல வந்து ஏறணுமே முதல்ல. அப்போ யாரோ சொல்லியிருக்கணும். இல்லை இவங்க ரெண்டு பேருக்கும்
இல்லை, ஒருவேளை அந்த தர்கா கூட போயிருக்கலாம்ல சாமி கூட.
அவங்க சாமி கும்பிட போனதாக தாங்க ஸ்டேட்மெண்ட்டு, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. ஆனால் அங்கே ஒரு தர்கா இருக்குது, போக்குவரத்துங்கிறதே இப்போ இந்த விஷயங்கள்லாம் நியூஸில் வந்து தான் பல பேர் தெரிஞ்சிருக்கும்.
கரெக்ட். ஆனால் தர்காவில் யாரும் இருக்க மாட்டாங்களா சார்? எப்படி சார்?
தர்காவில் யாரும் இருக்க மாட்டாங்கல்ல அவ்வளோ உயரத்தில் போய். ஏன்னா அங்கே தண்ணி பாட்டில் கூட வசதி இருக்காது, இவ்வளோ தூரம் நடக்கணும்ல. தர்காவில் எங்கே இருக்காங்க? நம்ம போய் சாமி கும்பிடலாம், எல்லா தர்காவுக்கும் நாங்கள் போகலாமே. அங்கே யாரும் இருந்து வழிபாட்டுக்கோ அந்த ஆராத்தி எடுக்கிறதெல்லாம் அங்கே மரபு கிடையாது. நீங்கள் போய் வழிபடலாம், அவங்களை எப்படி வழிபட உங்கள் உங்கள் முறை இருக்கோ அது மாதிரி வழிபடலாம். இவங்க வழிபட தான் போகணுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு வேண்டுதல் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பாவம் வேண்டுதல் இருந்திருக்கு அவங்களுக்கு. இந்த கோயிலில் வந்து ஏதோ அவங்க பிரார்த்தனை ஏதோ பண்ணியிருப்பாங்க, நிறைவேறி இருக்கும், அதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு ஆழமாக சொல்கிறாங்க. ஒரு வேண்டுதல் வந்தவங்களுக்கு வந்து இந்த நிலை வந்து ஏற்படுத்துனா அப்புறம் எங்கே தாங்க பாதுகாப்பு சொல்லுங்கள்?
அதானே
பள்ளிக்கூடத்தில் பாதுகாப்பு இல்லை, காலேஜில் பாதுகாப்பு இல்லை, தர்காவில் பாதுகாப்பு இல்லை, எல்லாம் போராடம் பூரா அப்படி இருந்தால் என்ன செய்யுது? மக்கள் நடமாடுறதா இல்லையா? பெண்கள்லாம் அந்த நாட்டில் நடமாடுறதா இல்லையா? ஒன்றும் புரியலையே. பெண்களை விடுங்க, குழந்தைகளே நடமாட முடியாது போல இருக்க.
எத்தனை பாலியல் அபியூஸ் போயிட்டு இருக்கு இதே பள்ளி மாணவிகளுக்கு.
இது அது கிராஃப் ரேட்டிங் அதிகரிச்சுட்டே போகுதுங்க. கால் முட்டை கீழெல்லாம் சுட வேண்டியதில்லை, கொஞ்சம் தூக்கியே சுட்டு போகலாம் துப்பாக்கியில். என்ன சொல்கிறீங்க? கொஞ்சம் கிரைமாவது குறையும்ல. பயம் வேணுமில்ல, சட்டம் ஒழுங்கு மேலே பயம் வேணும். பயப்படலைன்னா எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்? துப்பாக்கியில் சுட்டுறது ஓகே தான்.
இல்லை, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த அது ஒரு தனிமையான இடம், ஏன் இங்கே போகணும் அந்நேரத்தில் அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ஒரு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா அந்த ஜனநாயக நாட்டில்? சமுதாயம் இப்படி கரப்ட் ஆகிருக்கிறது வருத்தமாக இருக்குல்ல நிறையாளரை. இந்த இடத்துக்கு என் ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்களுக்கு சரி, இது தனிமையான இடம். ஸ்கூலுக்கு போன பிள்ளைங்க என்ன பண்ணுச்சு? இது பண்ணிட்டாங்க, ரைட்டு கொடுப்பா, நீ உங்கள் ஹாஸ்பிட்டலே நான் வர்றேன். தனிமையான இடத்துக்கு போனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸ்கூலுக்கு போனது, காலேஜுக்கு போனது பாதுகாப்பு இல்லையே நெறியாளர்.
தாத்தா வயசில் உள்ள குழந்தைங்க விட்டுட்டு போகிறாங்க. இதில் மானாமதுரையில் அங்கே அப்யூஸ் நடக்குது. அவன் 4 வயசு குழந்தை பள்ளியிடும் போது மணப்பாறையில் அங்கே அப்யூஸ் நடக்குது. தனிமையான இடத்துக்கு போகக்கூடாது, உண்மைதான். இவங்க கொஞ்சம் பாதுகாப்பாகவும் இருந்திருக்கணும் நிச்சயமாக.
பாதுகாப்பா இருந்திருக்கணும்.
குறைந்தபட்சம் உள்ளூர்வாசிகளாவது அங்கே உள்ள பெண்கள் 4 பேர் அழைச்சிட்டு போயிருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களை அழைச்சிட்டு போயிருக்கலாம். தனிமையாக போகிறது கொஞ்சம் கேர்ஃபுல் தானே. எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது தப்பு இல்லை.
ஏன்னா அவங்க திட்டமிட்டு தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி எத்தனை ஜோடிகள் இதே மாதிரி பாதிக்கப்படுச்சுங்கிறது தெரியல, விசாரணையில தெரிய வரும்.
விசாரணை கண்டிப்பாக தெரிய வரும். இவங்களை உரிச்சு எடுத்தால் தெரிஞ்சிடும், வேறு வழியே கிடையாது. போலீஸோட விசாரணைன்னு ஒன்று இருக்குல்ல ஸ்டைலு, அதில் விசாரிக்கணும் ஒழுங்காக.
ஆமா,
விசாரித்தா இன்னும் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். ஏன்னா இப்போ ஞானசேகர் வழக்கு பாருங்களேன், அப்படியே நாளுக்கு நாள் வேறு மாதிரி போயிட்டுருக்குங்க.
தோண்ட தோண்ட போயிட்டே இருக்கு.
அது ரொம்ப ஆரம்பத்தில் ஆரம்பிச்சது. ஆனால் ஆரம்பமே நான் சொல்கிறேன், அது அண்ணா யூனிவர்சிட்டியில் உனக்கு ஃபஸ்ட் அஃபென்ஸாக இருக்காதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஏறிக்கிட்டே இருக்கு, அவனோட க்ரைம் ரேட்டிங்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டு எங்கெங்கேயோ போக ஆரம்பிச்சிட்டு. கிருஷ்ணகிரி அஃபென்ஸும் அதே தான். இப்போ சமீபத்திலே கிருஷ்ணகிரிலே இது 3வது 4வது கேஸ் ஆகுது.
ஆமா, ஏற்கனவே கோர்ட்டு வளாகத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு
ஃபஸ்ட்டு ஒரு ஆமாம், கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். ஓசூர் கோர்ட்டில் ஒருத்தர் கீழே வெட்டிட்டான் ஒருத்தன். அப்புறம் அடுத்து ஒரு நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒருத்தர், இந்த அது பேர் என்ன, NCC camp மாதிரி ப்ரைவேட்டாக போட்டு ஒரு ஸ்கூலில் அப்யூஸ் நடந்துச்சு.
ஸ்கூல்ல.
இப்போ ஒரு எஃப்ஐஆர் ஆகிருக்கு. 3-4 சம்பவம் இப்போக்குள்ளே ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே தெரிகிறதா நான் நினைக்கிறேன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில். இன்னும் கொஞ்சம் மாவட்ட கல்வி அலுவலர் அதெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக வாட்ச் பண்ணணும். நிறையாளர் விசிட்டிங் போகணும். என்ன ஹெட் குவார்ட்டர்ஸில் உட்காந்துட்டு என்ன பண்ண போகிறாங்க? கார் கொடுத்துருப்பான், டீசலை போட்டு போக வேண்டியதானே.
ஆமா,
போய் ஒரு ஒரு பள்ளிக்கூடத்தை பார்க்க வேண்டியது. இதோட நல்ல வேலை என்ன இருக்குது?
கண்டிப்பா.
CO DO சொல்கிறேன், போய் பார்க்கணும். பார்த்தா தானே உங்களுக்கு குற்றங்கள் குறையும். மாவட்ட கண்காணிப்பாளர் இன்றைக்கி விழுந்து ஓடியாடுறாரு, சம்பவ இடத்துக்கு வந்துட்டார். அவருடைய வந்துட்டார், டிஎஸ்பி வந்துட்டாங்க. ஏன்னா ஃபயரிங் ஆகிட்டுல, புல்லட் ஃபயரிங் ஆயிருக்குல்ல, ஓடியா வந்துட்டாங்க.
ஆமா, ஆனா எப்படி சார் அந்த சின்ன சின்ன பசங்க எப்படி சார் இப்ப குற்றம் அதிகம் பண்றாங்க சார்?
எல்லாரும் வந்து தான் ஆகணும்.
இப்ப நீங்க வேணா பாருங்க, 30 வயசு யாரும் தாண்டல போல, எல்லாம் சின்ன சின்ன பசங்க.
ஆமாம், போதை தான் காரணம். ட்ரக்கு வெறும் ட்ரிங்க்ஸ் மட்டும் இல்லை நிறையாளர், இப்போ வேற எல்லாம் பூந்துட்டு நிறையாளர். கஞ்சா வந்து கம்பல்சரி ஆகிப்போச்சு. கஞ்சா இல்லாத தெருக்களே இல்லை, அந்த மாதிரி வந்துட்டு. இங்கே தான் எப்படின்னா, இப்போ எனக்கு ஊர்லேருந்து ஒருத்தர் அடித்தார், சமூக ஆர்வலர் ஒருத்தர். இந்த மாதிரி கஞ்சா அதிகமாக ஒருத்தர் மனநோய் மாரி ஆகிட்டார், அவர் மருத்துவமனையில் சேர்க்கணும் கிராமத்தில்.
ஐயோ,
அப்போ எல்லா ஊர்லேயும் அங்கே கஞ்சாவோட புழக்கம் அதிகரிச்சுட்டு, அது டோப்பமைனை ஓப்பன் பண்ணி நம்மளை லூஸாக தான் ஆக்கும் கடைசியாக. ட்ரிங்க்ஸோட வேலை வேறு, அதோட வேலை வேறு, எல்லாமே கெடுதல் தான், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
என்ன லேட் ஆகும், அது உடனே ஆகும்.
அதேமாதிரி நம்ம 90s kids வந்து தம் அடிக்கிறவங்கலாம் ரொம்ப குறைவாக இருந்தாங்க. தம் அடிக்கிறதுக்கு தீய பழக்கங்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாருமே 2K kids எல்லாமே தம் அடிக்கிறாங்களே, அது கேஷுவலாக ஆகி போச்சே,
ஆமா, லேடிஸ் அடிக்கிறாங்கல்ல.
ரொம்ப யதார்த்தமாகி போச்சு. இவங்க ஒரு தர்காவுக்கு வழிபட போனவங்களுக்கு இந்த நிலை தான் ஏற்படுதுன்னா, அப்போ நம்ம அந்த பசங்க வாட்ச் பண்ணி தானே மேலே வந்திருக்கணும்.
கண்டிப்பா.
நான் மகாநாளில் உள்ள சுற்று வாங்கி போகிறேங்க 3-4 பசங்க, அந்த மாதிரி தானே வாட்ச் பண்ணிருக்கு.
ஆமா, ஒண்ணு டெய்லி இதே மாதிரி ஜோடிகள் மேல போய் மாட்டுச்சா அதுவும் தெரியல.
கண்டிப்பாக இல்லாமல் இருக்கவே இருக்காது நிறைய. இது ஒரு அஃபென்ஸ்னு சொல்லவே சொல்லாதீங்க. இதை ஒழுங்காக விசாரிக்கணும். விசாரிச்சா இன்னும் 2-3 அஃபென்ஸ் கண்டிப்பாக வரும். நம்மளே உட்காந்து பேசுவோம் அந்த விஷயத்தை. ஏன்னா என்னோட கணிப்பு இது ஒரு நாளில் செய்கிற விஷயம் கிடையாது. பதட்டத்தில் செய்யவே இல்லை. ரொம்ப நிதானமாக அந்த வேலைகளை செஞ்சுருக்கானுங்க.
தெளிவா ஃபர்ஸ்ட் அந்த பையனோட ட்ரெஸ் அவுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் பண்ணியிருக்கணும்.
ஓட முடியாமல் அவனை நிப்பாட்டி வச்சுட்டு, இல்லாட்டி திருத்தின்னு ஓடிடுவான்ல அவன் கீழே ஓடி போய் ஊரை கூட்டி வந்துடுவான்ல. அப்படி இருக்கானாலும் அண்ணா யூனிவர்சிட்டி பேர் சொல்லாம உள்ள வந்து ஓடினானோ யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
அவன் மைண்ட் செட் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஓடல.
ரெண்டா உடனே வர முடியாது சார். என்ன 2000 அடி சார், அங்கேருந்து வர்றதுக்குள்ள
நேரடியாக தான் நான் நிறைய 2000 அடி இருக்கும், படி அளவில் 2000 அடி இருக்கும். பட் பாதைன்னு வர்றது ஒரு அதிகபட்சம் ஒரு 15-20 நிமிஷம் இல்லை அரை மணி நேரத்தில் கூட 20 நிமிஷத்தில் கூட கீழே இறங்கிடலாம். தட்டு தட்டு தட்டுன்னு அப்படியாடுறது தானே. அதனால் செங்குத்து கோட்டில் அப்படி இருக்கும். பட் சீக்கிரம் வந்துடலாம். ஏதோ ஒரு இது நீ ஓடக்கூடாது, நிப்பாட்டி வச்சிடணும். கொண்டவில் பணங்கன்னா எல்லாத்தையும் பிடுங்கணும்.
பத்தாது வீடியோ ஃபுல்லாக நிர்வாணமாக வீடியோ எடுத்துட்டான்.
பாருங்கள், யார் வீட்டு பிள்ளையோ அவங்கள செக்ஸுவல் அப்யூஸும் பண்ணியிருக்கானுங்க. ஜொல் ஒரு கம்மலும் பிடிங்கிட்டு விட்ருக்கானுங்க. அவங்கள்ட்ட இருந்ததே அதுதான். 3000 ரூபா காசு, 7000 ரூபா ஜிபே, கிட்டத்தட்ட ஒரு 10 12,000 ரூபா 15,000 ரூபா பக்கம் எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணிவிட்டு செக்ஸுவல் அப்யூஸும் பண்ணுறதுனா எவ்வளோ பெரிய க்ரைம் தெரியுமா அது? அவனை செஞ்சது எவ்வளோ பெரிய பக்காவான க்ரைமுங்க அது.
ஆமாம்,
அவங்கள விடவே கூடாதுங்க. ஒழுங்காக விசாரிக்கணுங்க. என்ன வேறு எதுவும் பண்ணியிருக்கானுங்களா, ஏரியாக்களில் எதுவும் பண்ணி இவனுங்க சும்மாலாம் இருந்திருக்க முடியாது. ஏரியாக்களில் எதுவும் பண்ணியிருக்கானுங்களா, எல்லாத்தையும் விசாரிக்கணும்ல.
கண்டிப்பா.
எதுவுமே முழுமையாக விசாரிக்காமல் எப்படி நெறியாளர் நம்ம சொல்ல முடியும்? விசாரிக்கணும் ஒழுங்காக. ஞானசேகர் விசாரணையை இப்போ ஒன்று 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 ஒன்றா தானே ஏறி வருது அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ.
ஆமாம்,
அது போலீஸ் விசாரணை வரைக்கும் நம்ம காத்திருப்போம். அவங்களோட விசாரணைக்காக வெயிட் பண்ணுவோம். நன்றி.
கண்டிப்பா சார். மிக்க நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.